ஓம் நம சிவாய. இன்று 6/8/2024 செவ்வாய்க்கிழமை. இன்றைய கிரகநிலைகள்: ரிஷபராசியில் குரு செவ்வாய், கடகராசியில் சூரியன், சிம்மராசியில் புதன் சுக்கிரன், கன்னிராசியில் கேது, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி பகவான். சந்திரனை பொறுத்தவரையில் இன்று நாள் முழுவதும் மகம் நட்சத்திரம் சிம்மராசியில் சஞ்சரிக்கிறார். இதுதான் இன்றைய கிரக நிலைகள். 12 ராசிகளின் வரிசையில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப பலன்களையும் சுபயோக பலன்களையும் பெறப்போகின்ற மூன்று ராசிகள் எவை? முதலில் மிதுன ராசி, கடகராசி, சிம்மராசி. இந்த மூன்று ராசிகளும் தான் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுபயோக பலன்களையும் சுப பலன்களையும் பெறப்போகின்ற ராசிகள். எந்த வகையில் என்று பார்ப்போம். முதலில் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் சிம்மராசியில் அமர்ந்திருக்கிறார். யோகாதிபதி சுக்கிரனுடன் மூன்றாம் வீட்டில். இரண்டாம் வீட்டில் சூரியன். தனவரவு உண்டு, பொருள் வரவு உண்டு, லாபம் உண்டு. ஆனால் செலவுகள் அதிகம். சேமிப்பு இருக்காது, ஆனால் செலவுக்கேற்ற வரவுகள் உண்டு. தொழில் நிமித்தம் நன்றாகவே இருக்கிறது, வருமானம் அதிகமாக இருக்கிறது. சற்று கடினமாக உழைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதே வேளையில் முடிந்தவரை தங்களுடைய பேச்சுக்களை குறைத்து செயல் வேகத்தை காட்ட வேண்டும். செய்தொழில் எதுவாக இருந்தாலும் பிரசித்தம் பெறும். தனவரவு கூடும், பொருள் வரவு கூடும், சுப செய்திகள் வந்து சேரும். தங்களுக்கு உதவக்கூடிய, தங்கள் தொழிலுக்கு பயன்பெறக்கூடிய நபர்கள் தங்களிடம் வந்து சேருவார்கள். பயன்படுத்தி கொள்ளுங்கள் மிதுனராசிக்காரர்கள். இரண்டாவதாக கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ராசியாதிபதி சந்திரன் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் மகம் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார் இன்று நாள் முழுவதும்.
அத்துடன் சுக்கிரனும் புதனும் காணப்படுகிறார்கள். நீண்ட நாட்களாக சுயதொழிலில் இருப்பவர்கள் தங்களுக்கு ஏதேனும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட டெண்டர்களோ கான்ட்ராக்டுகளோ வந்து சேரவில்லை என்றால் அது வந்து சேர்வதற்குண்டான நற்செய்தி இன்று தங்களுக்கு வந்து சேரும். சுபமான நாள். சுப விஷயங்களை மேலோர்களை சந்தித்து அவர்களிடமிருந்து அந்த சுப விஷயங்களை பெறுதலுக்கு நல்ல நாள். மேலோரை காண்பதற்கு மிக மிக உகந்த நாள். வியாபார நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக சில முக்கியமான விஷயங்களை சில முக்கியமான நபர்களுடன் ஆலோசிப்பதற்கு மிக மிக அருமையான நாள். பயன்படுத்தி கொள்ளுங்கள், வெற்றி பெறுவீர்கள். வருமானத்தை பொறுத்தவரை நன்றாகவே இருக்கிறது. தொழில் நிமித்தம் அருமையாக இருக்கிறது. வருமானம் கூடுகிறது. மனதளவில் சற்று குழப்பத்தை குறைத்து கொண்டீர்களானால் குடும்பத்தில் சந்தோஷம் தாண்டவமாடும். குடும்பத்தில் உள்ள அனைவரிடமும் சகஜமாக பழகுங்கள், சகஜமாக பேசுங்கள். சகஜமாக இருந்து கொண்டீர்களானால் சந்தோஷத்திற்கு குறைவில்லை இந்த நாளை பொறுத்தவரையில். மூன்றாவதாக இறுதியாக சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசியை பொறுத்தவரையில் ராசியாதிபதி சூரியன் 12ஆம் இடத்தில் கடகத்தில் அமர்ந்திருக்கிறார். ஜென்ம ராசியில் புதன் சுக்கிரன். தங்கள் திறமை வெளிப்படக்கூடிய நாள். தங்களுடைய பேச்சு வன்மை பிரகாசமாகக்கூடிய நாள். தங்களுடைய பேச்சுக்கும் தங்களுடைய உத்தரவுக்கும் எதிராளிகள் யாராக இருந்தாலும் கட்டுப்படக்கூடிய நாள். மிக லாவகமாகவும் மிகவும் நிதானமாகவும் இன்று தாங்கள் செயல்படுவீர்கள். தாங்கள் நினைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் இன்று சுபமாகவே நடந்து முடியும். எத்தகைய முக்கியமான காரியங்களை ஆற்றுவதாக இருந்தாலும் இந்த நாளை தாங்கள் முடிவு செய்து கொள்ளலாம். அந்த காரியம் வெற்றிகரமாக முடியும். தாங்கள் செய்யக்கூடிய தொழில் எதுவாக இருந்தாலும் மிகவும் திறமையுடனும் மிகவும் ஆற்றலுடனும் மிகவும் திறமையுடனும் லாபத்துடனும் நடத்தி முடிப்பீர்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் தாங்கள் ஈடுபடுகின்ற தொழில் எத்தகைய தொழிலாக இருந்தாலும் இன்று நாள் முழுவதும் அருமையாக இருக்கிறது, லாபகரமாக இருக்கிறது, தொந்தரவு ஏதும் இல்லை.
பொருள் வரவு உண்டு, தனவரவு உண்டு. மிகவும் நிதானமாக செயல்படுங்கள். தங்களுடைய காரியங்கள் ஒவ்வொன்றும் வெற்றி பெறும் இன்றைய நாளை பொறுத்தவரையில். சிம்மராசிக்காரர்கள் இதை மனதில் பதிய வைத்து செயலாற்றுங்கள். நல்லபடி அனைத்துமே வெற்றி பெறும் இன்றைய நாளை பொறுத்தவரை. இறுதியாக தினமும் ஒரு ராசி சந்திராஷ்டமத்தின் பிடியில் சிக்கும். அந்த வகையில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாள். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ராசியாதிபதி சனி வக்ரமடைந்து காணப்படுகிறார். அதை தவிர இன்றைய நாள் சந்திராஷ்டம நாள். எந்த விஷயத்திலும் எந்த நபரிடத்திலும் பேசுவதாக இருந்தாலும் செயலாற்றுவதாக இருந்தாலும் சற்று பொறுமையுடனும் நிதானத்துடனும் இன்று நாள் முழுவதும் செயல்பட வேண்டியது கட்டாயம், அவசியமும் கூட. அவ்வாறு தாங்கள் செய்யவில்லை என்றால் தாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் எதுவும் நடைபெறாது. தடைகள் நிறைய நிரம்ப இருக்கிறது. பொறுமையுடனும் சிந்தனையுடனும் இன்றைய நாளை கடைபிடித்து இந்த நாளை நகர்த்துங்கள். தாங்கள் எதிர்பார்க்கின்ற காரியங்கள் நிதானமாக நடக்கும், அவசரப்படாதீர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இதை கூற வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் மகர ராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.